ஹாய் ஹலோ ஹாய்ஸ், நான் உங்கள் கத்தார் ஹவுஸ் டிரைவர். அது YouTube channel JBN friends channel. இந்த சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இல்லை வீடியோவில் ஷேர் பண்ண சொல்லியிருப்பேன், கமெண்ட் பண்ண சொல்லியிருப்பேன். அது என் சேனலை சொல்கிறதுக்கு விடுபட்டு போயிருக்கேன். நான் இப்போ ஆரம்பத்துலேயே சொல்லிக்கிறேன். கத்தாரில் இந்த பிளேஸ் கத்தாரா பீச். இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து எப்படின்னா பழங்காலத்து மன்னர்கள் ஆட்சி காலத்தில் உள்ள கட்டடம் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இங்கே உள்ள ஆர்டிஸ்ட்டு எல்லாமே பழங்காலத்து இது மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதுதான் இந்த இங்கே உள்ள பள்ளி. இந்த கத்தாராவுக்கு இந்த பீச்சுக்கு தொழுகிறவங்க இந்த பள்ளியில் தான் தொழுவாங்க. இது பள்ளி. பள்ளி முன்னாடி தெரியுதா? இதுதான் பள்ளி. இதுக்கு அங்கிட்டு உள்ளே தாண்டி நடந்து போகணும். அங்கிட்டு கொஞ்சம் எப்படியும் ஒரு 50 50 60 மீட்டர் இருக்கும் உள்ளே போகணும் கடலுக்கு. என்ன மேடம் வந்து கூப்பிட்டாங்கன்னா போகிற மாதிரி ஆயிரும். அதுக்காண்டி தான் நான் உள்ளே போகிறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், இது சாயங்கால டயத்தில் ஸ்டே பண்ணுவாங்க. சாயங்கால டயத்தில் வந்து இங்கே எல்லாமே இருக்குது. என்ன ஹோட்டல்ஸு, ஃபுட்டு இது எல்லாமே இங்கே செய்வாங்க. இதுக்கு அங்கிட்டு இது வந்து இதுக்கு மேலே வந்து அங்கிட்டு விஐபி தங்குறது. விஐபி தங்குறது இந்த இதுக்கு அங்கிட்டு இந்த அது தெரியுதா ஹில்ஸ் மாதிரி. இந்த இதுக்கு அங்கிட்டு விஐபி தங்குற ரூம்பு. வெளிநாட்டிலேருந்து வந்தாங்கன்னா தங்குறது. அது பெரிய பெரிய ஹோட்டல் அதெல்லாம். இந்த அங்கே தெரியுது இதெல்லாம் ரோட்டுக்கு அங்கிட்டு பெரிய பெரிய ஹோட்டல் இதெல்லாம். அதெல்லாம் ஏர்போர்ட்டு இங்கே அங்கிட்டு தான் இருக்குது. எல்லா இந்த பாருங்க, அமெரிக்காக்காரங்கெல்லாம் வந்துருக்குறாங்க பார்த்தீங்களா? எல்லாம் இங்கே வந்து டூரிஸ்ட் பிளேஸ் தான் இதுவும். எல்லாம் அமெரிக்காக்காரங்க எல்லாருமே வருவாங்க. டூரிஸ்ட் பிளேஸ் ஏரியா தான். கத்தார் கித்தார் எல்லாருமே வருவாங்க. நைட்டு ஒரு 11 மணி வரையும் நல்லா கூட்டமாக இருக்கும். அப்புறம் குறைஞ்சிரும். வீடியோ கட் பண்ணிட்டு மறுபடியும் நான் உள்ளே போய் பீச்சுக்கு போயிட்டு எடுத்து போடுறேன். கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்கிறேன்.
லாங் வீடியோ போடலான்னு அதான் எடுத்து போடுவான்ட்டு பார்க்குறேன். என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் எதுவும் பேசுகிறதுல எதுவும் விடுதல் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறுதல் தருங்க என் யூடியூப்புக்கு. ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் தான் எனக்கு ஆறுதல் தந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை யூடியூப்பில் அதில் இது கொண்டு வரணும் நீங்கள் தான். ஹாய் மக்களே, கட் பண்ணிட்டு மறுபடியும் நான் உள்ளே போய் வீடியோ போடுறேன். இந்த சொன்னேன் பழைய காலத்து பில்டிங் மாதிரி இதுதான். உள்ளே போகணும். இந்த பாருங்கள், எல்லோரும் எல்லாம் அமெரிக்கன் மக்கள் தான், அமெரிக்கன் மக்கள் தான் எல்லாம். சரியான வெக்கையாக இருக்குது. ஒத்து வாங்குறாங்களா? சரியான வெக்கையாக இருக்குது. வேறு வேர்க்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக இன்னும் நடந்து போகணும், அங்கிட்டு போகணும். போகிறதுக்கு யோசனை இருக்குது. டக்குன்னு மேடம் ஃபோன் அடிச்சிட்டாங்கன்னா என் வண்டி வந்து அங்கே ரொம்ப லாங்கில் நிற்கிது. என் வண்டி ரொம்ப லாங்காக எப்படியும் 100 மீட்டருக்கு அங்கே நிற்கிது என் வண்டி. இந்த பாருங்க ரெஸ்டாரண்ட்டு, இது ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்டு தான். காப்பி, டிஃபன், ஒரு ரெஸ்டாரண்ட்டு, பழைய கட்டடம் மாதிரி. இது பள்ளி, பெரிய பள்ளி. இது போகணும், ரொம்ப லாங்கு. அதான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன். இங்கெல்லாம் எப்படின்னா கார்லேயே இருந்து கார்லேயே உட்காந்துட்டு ஆர்டர் கொடுப்பாங்க. வெயிட்டர் வந்து கார்கிட்டே வந்து கொடுத்துருவாங்க இங்கே. மற்ற நாட்டில் எப்படின்ட்டு எனக்கு தெரியல. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அங்கேயும் அதே மாதிரி தானா அப்படின்னு. கத்தாரில் வந்து எப்படி ஒரு கடையாக இருந்தாலும் சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் கார்லேயே ஹாரன் அடிப்பாங்க. அவங்க வந்து அந்த பொருளை வேணுங்கிற பொருளை கொடுப்பாங்க. ஆமாம், இது ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்டு தான் இதெல்லாம் ஃபுல்லாக. Hello, hi, Qatar security man, thank you. Hi. ஒரு செக்யூரிட்டி, ஒரு வண்டி டிராஃபிக் ஜாமாக இருந்தாலும் டக்குன்னு கிளியர் பண்ணி விட்ருவாங்க. இங்கே டிராஃபிக் ஜாமுக்கு ஆக விட மாட்டாங்க. எப்படியும் 10 மீட்டருக்கு 10 மீட்ரு செக்யூரிட்டி இருப்பாங்க. இங்கே ஃபுல்லாக இதுதான் ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக உள்ள. இதுக்கு இந்த கட்டடத்துக்கு பின்னாடி தான் பீச்சுக்கு போகணும். அதுதான் பாருங்க, போய்கிட்டு இருக்கிறேன். வீடியோ கட் பண்ணி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஹலோ, இந்த ஒரு வழியாக பக்கத்தில் நெருங்கியாச்சு, கடற்கரை பக்கத்தில். மேடம் கூப்பிட்டாங்கன்னாதான் ஓடி போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளேயும் மேடம் கூப்பிடாமல் இருக்கணும். பாருங்க, என்ன ஒரு 30 மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இதோ வந்தாச்சு. சொல்லப்போனால் நான் 1 கிலோமீட்டருக்கிட்ட நான் வந்திருப்பேன் உள்ளே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு. பாருங்க, ஃபுல்லாக கட்டடம் தான், எல்லாம் அந்த கால கட்டடம் மாதிரி. பாருங்க, ஃபுல்லாக கட்டடம் தான். முன்னாடி இறங்கி போகிற மாதிரி இருக்கும். நான் இப்போ கத்தாருக்கு போயிட்டு இந்தியாவில் 2 வருஷம் இருந்தேன். இருந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் 8 வருஷம் ஒரே வீட்டில் ஒரே கபில்கிட்ட வேலை பார்த்தேன். நல்ல கபில். அதுக்கப்புறம் ஃப்ரீ விசான்னு சொல்லி நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பழைய கபில் வீட்டில் தான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அது எப்படின்னா, அந்த டிரைவர் நான் வர்ற டயத்தில் சேர்த்து விட்டு வந்தேன், யூபிக்காரன் ஒருத்தன் ஒரு ஆளை. அதுக்கப்புறம் அவன் வந்து இப்போ ஒரு 3 வருஷமாக அவன் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். அவன் ஊருக்கு போயிருக்கிறான். அவன் ஊருக்கு போய் அதுக்காண்டி நான் ஆக்டிங் மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் வண்டி. அவன் வந்ததுக்கப்புறம் அடுத்து ஒரு வீடு வேலைக்கு வந்துச்சுன்னா, டிரைவர் வேலைக்கு வந்துச்சுன்னா அடுத்து போகணும். பாருங்க, முன்னாடிலாம் இது ஃபுல்லாக எல்லாம் மண்ணாக இருந்துச்சு. இப்போ அது என்னடான்னா இப்போ கல் போட்டிருக்குறாங்க. ஃபுல்லாக மண்ணாக இருக்கும். இப்போ கல் போட்டு வச்சுருக்காங்க. அந்த பாருங்க ஃபோட்டோ எல்லாம். என் மேடத்தை வந்து அந்த லாஸ்ட்டில் தான் அங்கிட்டு விட்டுருக்குறேன் என் மேடத்தை. இதா இருங்க, கப்பல்லாம் நிற்கிதா. அது நான் விஐபி இது சொன்னேன்ல, அந்த தெரியுது பாருங்க, குடிசை மாதிரி.
அந்த குடிசை மாதிரி தெரியுதா, அதுதான் விஐபி தங்குறது. வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க ஃபாரின்ஸ் எல்லாம் அங்கே தான் தங்குவாங்க. அதுக்கு ஹோட்டல், அது ஹோட்டலு, இது லாட்ஜு எல்லாமே இருக்குது. அந்த ஒயிட் கலரில் தெரிகிற வந்து அந்த தெரியுதுல, அது ரெண்டும் உள்ள பார்க் மாதிரி இருக்கும். அது ஏதாவது ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துவாங்க. இது இப்போ எப்போவும் அது இருக்காது. இப்போ ஏதோ ஃபங்க்ஷன் நடத்துகிறக்காண்டி போட்டுருக்குறாங்க. அது பார்க் மாதிரி சுற்றி வர இருக்கும். ஹலோ, என் யூடியூப்பை பார்த்து ஷேர் பண்ணுங்கள். அங்கேருந்து வேகமாக நடந்து வந்தது எனக்கு இலக்கியது. ஆனால் மேடம் வேறு கூப்பிட்டுவாங்களே, அதுக்காண்டி வேகமாக வந்திருக்கிறேன். இந்த எல்லாம் பாகிஸ்தானி இந்தா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லாக மண்ணாக தான் இருந்தது. இதெல்லாம் இந்த ஏரியாலாம் பாருங்கள், இது ஃபுல்லாக மண்ணாக இருந்தது. கல் போட்டு வச்சுருக்குறாங்க. சிமெண்ட்டு கல் டைல்ஸ் மாதிரி போட்டிருக்குறாங்க. இது முன்னாடிலாம் மண்ணாக தான் இருந்துச்சு, கடல் மண்ணாக தான் இருந்துச்சு.
JBIN friends.
சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அந்த பெல்கான பட்டனை தட்டி விட்டு நம்மளுக்கு யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து. ஹாய், நான் தான் ரிட்டன் திரும்பி போய்கிட்டு இருக்கேன் மறுபடியும் வண்டிக்கு. நான் சொல்ல மறந்துட்டேன், என் ஊர் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு, காரைக்குடி, செட்டிநாடுன்னு சொல்லுவாங்கள்ல, சாப்பாட்டுக்கு ஃபேமஸான ஊர் அதுதான் என் ஊர். நான் அங்கே தான் இருக்கிறேன், காரைக்குடி தான், பக்கத்து ஊர்லாம் கிடையாது. சிலவங்க சொல்லுவாங்க காரைக்குடிம்பாங்க, பக்கத்து ஊர் அமராவதி ஊர், ஸ்ரீராம் நகர், பக்கத்தில் உள்ள ஊர்கள்லாம் காரைக்குடிம்பாங்க. நான் வந்து மெயின் சிட்டி காரைக்குடியே தான். நம்ம எப்படின்னா பஸ் ஸ்டாண்டு, ரெண்டு பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு. நம்மளுக்கு சென்ட்ரு புது ஐயப்பான்னு சொல்லுவாங்க, பழைய ஐயப்பான் இருக்குது. புது ஐயப்பாவுக்கு பேக் சைடு தான் எங்கள் வீடு, செட்டிநாடு காரைக்குடி. யார் யார் காரைக்குடிக்கார பார்த்தாலும் இந்த வீடியோ பார்த்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் யார் யார் காரைக்குடிக்கார வியூவர்ஸு.
மேடம் கூப்பிடல, வண்டியை பார்க் பண்ண சொல்லிட்டாங்க மேடம். ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்லி வண்டியை பார்க் பண்ணுன்ட்டாங்க. இப்போ வண்டியை பார்க் பண்ணி முதலே சொல்லியிருந்தால் பைய வீடியோ எடுத்து பைய போட்டு விட்ருப்பேன். அதுக்கப்புறம் தான் எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இருட்டுறதுக்கு முன்னாடி எடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் மேடம் ஃபோன் அடிச்சு வண்டியை பார்க் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. இருட்டிடுச்சு பாருங்கள். இருட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்கு கீழே. சாயங்காலத்துக்கு மேலே வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா எப்படி இருக்கும் கீழே ஏரியா. என் யூடியூப் சேனலை பார்க்க PJIN friends சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் டச் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததும் நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தேன். எடுத்ததில் அந்த வீடியோ சரியாக ஸ்டார்ட் பண்ணலை, அதான் ஃபோட்டோ மட்டும் போட்டுவிட்டு பேசியிருப்பேன். அதுக்கப்புறம் தான் அது எடிட்டிங் பண்ணி போட்டிருக்கிறேன். அதை எடுத்தது சரியாக எனக்கு அந்த வீடியோ சரியாக படலை, டிலீட் பண்ணிட்டேன். முதல் எடுத்து ஸ்டார்ட் பண்ண வீடியோ. ஓகே, கேமரா உப்பு வாங்கினால கொஞ்சம் கேமரா மங்கலாக தெரியுது. நைட் டயத்தில் நல்லா லைட்டிங்ஸ்லாம் பயங்கரமாக நல்லாயிருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா?